ரெண்டாவது 5 கிலோ எனக்கு போட்டியா? அதுதான் என் கேள்வி. ஃபர்ஸ்ட் 15 கிலோ எனக்கு போட்டேன், நான் இல்லைன்னே சொல்ல. ரெண்டாவது 5 கிலோ போட்டியா? போட்டாதான்ப்பா 20 கிலோ காமிக்கும். இதுல போட்டாதான் 20 கிலோ காமிக்கும். தனியா இந்த மூட்டையில இருந்த பேக் எடுத்து எதுக்கு உன் மூட்டையா கூட கொட்டினேன்? 20 நீ கரெக்டா 20 கிலோ போட்டல, நீ எதுக்கு தனியா இந்த மூட்டையில இருந்த அரிசி எடுத்து ஏன் உன் மூட்டையில கொட்டினேன்? நான் தான் வீடியோ எடுக்கிறேன். நான் என்ன சொன்னேன்? அரிசி நான் தரையில இருக்குது, தரையில அந்த மூட்டையில தானே இருக்குது. நான் அப்படியே வச்சு என் மூட்டையோட எடுத்து வைக்கும் போது 17 கிலோ இருந்தது.
எனக்கு வேலை இருக்குது.
17 கிலோ இருந்தது. எடுக்கலாங்காட்டி நீ மூட்டையை ஒன்னா பண்ணி எதுக்கு? நான் உன்னை கேட்கலையா? உனக்கு தெரியாத நடந்தது நானு. உன் பார்வைக்கு வராம போயிடும். உன் பார்வைக்கு போய் வேலைக்கு போறவங்க தானே இங்க வரவங்க. முகேஷ் அம்பானி அவங்க பேரனோ இல்ல டாடா பிர்லா அவங்க பொண்ணும் பையனும் வந்து நிக்கிறாங்க. டெய்லியும் கூலி வேலைக்கு போறவங்க தான் வந்து நிக்கிறாங்க. சோத்துக்கு அரிசி வாங்க முடியாதவங்க தான் வந்து நிக்கிறாங்க. இங்க கவர்மெண்ட்ல உங்களுக்கு காசு தரல, அந்த காசை வச்சு போய் நடத்துங்க. எதுக்கு இந்த மாதிரி அரிசி திருடுறீங்க? கண்ணு எதிர திருடுறீங்க. நான் கேட்கல, உன்ன கேட்டப்ப பதில் பேசல. 3 கிலோ அரிசி எப்படி நான் போவோம்? எப்படி போவோம்? எப்படி போவோம்?
விட்டு போ நைனா.
3 கிலோ எல்லாருமே எப்படி அது கண்ணு எதிரே.
போய் போய் விடு நைனா, விட்டு போ.
இதுவே வயசு பையன் எனக்கு நான் படிச்சிருக்கதான் நான் கேள்வி கேட்கறேன். இந்த மாதிரி உங்களை மாதிரி ஆளுங்களா இருந்தா எப்படி என்ன பண்ணுவீங்க?
சரிடா விடு விடு. சரிடா விடு விடு. என்ன பண்றது?
எத்தனை பேர் இந்த மாதிரி ஏமாத்தி இருப்பாங்க. கேள்வி கேட்க ஆள் இல்லாதனால தான் இவங்க இந்த மாதிரி பண்றாங்களே.
விடு நைனா, விடு நைனா.
கேள்வி யாருன்னா கேட்டா தான் இந்த தப்பு அவங்களுக்கு என்னன்றது தெரியும். அடுத்த வாட்டி அவங்க திருட மாட்டாங்க.
சரியா சரியா விடு எப்பா விடு.
யாரு பணம்? கவர்மெண்ட்ல அவங்களுக்கு காசு தரல, government அவங்க சம்பளம் வாங்கல.
இந்த ஒரு தாட்டி விடு பாக்கலாம். இந்த ஒரு தாட்டி விடு.
சம்பளம் வாங்காம அவங்க என்ன பொது சேவையா செய்யறாங்க?
இந்த ஒரு தாட்டி பாக்கலாம்.
பொது சேவையா செய்யறாங்க?
போ போயப்பா.
சம்பளம் வாங்கி தானே வேலை செய்யறாங்க. எதுக்கு அரிசி திருடுனா? கண் எதிர்த்து அரிசி திருடுறாங்க. இன்னும் என்னென்ன பொருள் திருடிக்க மாட்டாங்க? சம்பளம் வாங்கி தானே வேலை செய்யறாங்க. எதுக்கு ஏமாத்துனா? எதுக்கு நான் ஏமாத்துனா? இதுவே வயசு பையன் நான் படிச்சிருக்கதானே நான் கேள்வி கேட்க வச்சுதான் இப்ப எனக்கு. இதுவே மத்தவங்க வயசானவங்களா இருந்தா எத்தனை பேர் ஏமாந்து போயிருப்பாங்க, எத்தனை பேர் விட்டு போயிருப்பாங்க. யாருக்குமே தெரியாதானே இவங்க எல்லாம் பண்ணிக்கிறாங்க. கேள்வி கேட்க ஆள் இல்லாதனால தான் இவங்க இந்த மாதிரி ஏமாத்திக்கிறாங்க. இப்ப கூட கேட்கற கேள்வி கேட்க பதில் சொல்ல முடியுதா பாத்தீங்களா அவங்களுக்கு?
ஏன்பா கம்மியா போடுறீங்க? கரெக்டாக தான் போடுங்களா, விடுங்க. சரி என்ன பண்ணுறது?
அரிசி போடல, கம்மியாவே போடல, அரிசியே போடல இவங்க.
ஆ
3 கிலோ அப்படியே அப்படியே நவுட்டிங்க. 20 கிலோ பில்லு போட்டு 17 கிலோ அரிசி கொடுத்துட்டு மிச்சம் 3 கிலோ அவங்க எடுத்துட்டு பிளாக்ல வித்துருவாங்க. அதுதான் பண்றாங்க.
இதுவே இல்லாத எவ்வளோ பேர் இருக்கிறாங்க.
1 கிலோ எங்கன்னா 10 கிராம் 50 கிராம் இருந்தா பரவாயில்ல, 3 கிலோ அரிசி அப்படியே வரல. கேட்டா மிஷின் ப்ராப்ளம், அது ப்ராப்ளம்ன்றாங்க. இப்படி போய் இப்படி எல்லாம் கட்டி ஒன்னா அப்படியே மூடி மாட்டிட்டாங்க. யாரை ஏமாத்துற வேலை இது?
எப்பா தம்பி சரி விடியா.
நீங்கெல்லாம் யாரும் கேள்வி கேட்கறதுனால தான் அந்த ஒரு ஒரு பொருளும் எடுக்கிறாங்க.
என்ன சரி விடியா, என்னய்யா பண்றது?
நீங்க உடுங்க உடுங்கன்றதுனால தான் அவங்க வீட்டு காசு ஒண்ணும் போல, அவங்க வீட்டு பொருள் போல, நம்ம வீட்டு பணம் தான் போகுது, நம்ம பணம் தான் போகுது.
டேய், நீ நல்லதுங்க, நம்மளுக்கு தான் நீ பொதுப்படையா பேசுற. எல்லாருக்கும் நீ சப்போர்ட்டா பேசுற.
நீங்க யாருமே கேட்கறதுனால தான் அவங்க இந்த மாதிரி பண்றாங்களே.
எனக்கு சரி விடு, நீ
உடு உடுன்றது 1 கிலோ 2 கிலோ 3 கிலோ அரிசி.
ஏப்பா கேக்குறதுனால யாரும் கோசிக்கல.
ஒரு ஆளுகிட்ட 3 கிலோ அரிசினா எத்தனை பேர்கிட்ட அவங்க அந்த மாதிரி எடுப்பாங்க? அரிசி போட்ட மூட்டையோட மேல அவங்க தனியா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு மூட்டையை வச்சு பில்லு போட்டு அரிசி போட்டுருந்தாங்க. நான் எனக்கு போறது முன்னாடி அந்த கேள்வி கேட்டேன், எதனால இந்த மாதிரி போடுறீங்க அப்படின்றத நான் கேட்டேன். 15 கிலோ மொத்தம் 20 கிலோ இப்போ பில்லு, 20 கிலோ பில்லு போட தான் அரிசி போட முடியும்.
15 கிலோ தான் அந்த பக்கெட் வந்து பிடிக்கும். அதனால எக்ஸ்ட்ரா 5 கிலோ போட்டு நாங்கள் பில்லு போட்டு 5 கிலோ தனியாக கொடுப்போம்பா, தனித்தனியாக போட முடியாது, 15 கிலோ ஒன்றும் 5 கிலோ ஒன்றும் தனியாக தான் போட முடியும்னு சொல்லி போட்டாங்க. அந்த மாதிரி எனக்குமே போட்டாங்க. 15 கிலோ பக்கெட்டில் கொட்டியும் 5 கிலோ மூட்டையில் வச்சுமே அவங்க பில்லு போட்டு போட்டாங்க. 15 கிலோ போட்டப்போ கரெக்டாக போட்டாங்க. ரிட்டன் அந்த 5 கிலோ கொடுக்கறதுல வந்து அவங்க ஃபஸ்ட்டு 5 கிலோ 15 கிலோ போட்ட அரிசியில் வந்து பாதி அரிசி அள்ளிக்கினாங்க. ரிட்டன் அவங்க அள்ளிக்கின்னு ரிட்டன் போட அந்த பேலன்ஸ் தர வேண்டிய அந்த 5 கிலோ அரிசியில் அந்த ஃபஸ்ட்டு அந்த 15 கிலோ வந்து அள்ளுன அரிசியை பாதியும் கொட்டின்னு ரிட்டன் தர வேண்டிய அந்த 5 கிலோலையோ கொஞ்சம் அரிசியை கொட்டிட்டு எனக்கு மடமான்னு வெயிட் மிஷினில் உட்காரதுக்குள்ளேயே எடுத்து கொட்டிட்டாங்க. நான் ரிட்டன் மூட்டையோட எடுத்து வச்சு, 20 கிலோ தானே பில்லு போட்டு வரீங்க, 20 கிலோ காமி தான், நான் மூட்டையோட எடுத்து வச்சு நான் காமி தான் பாருங்கன்னு நான் வச்சேன். அதே வெயிட் மிஷின் மேலே தான் வச்சேன். 17 கிலோ தான் காமிச்சிது எனக்கு. 20 கிலோ தானே பில்லு போடுவீங்க, 17 கிலோ காமிக்குது, 3 கிலோ அரிசினா கணக்கு அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பக்கெட்ல கொட்டி கலந்து பார்த்தா தான் கணக்கு வரும், 3 கிலோ அந்த பக்கெட்டோட போயிடுச்சு, 3 கிலோ அந்த பக்கெட்டு அப்படின்னு சொன்னாங்க. சரி அந்த பக்கெட்லயே கொட்டுங்க, நான் வீடியோ எடுக்கிறேன், 20 கிலோ கரெக்டாக வருதான்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் போயிட்டு மொபைல் ஃபோன் எடுத்துன்னு வரலாங்கட்டு என் மூட்டையில இருந்த அரிசி எடுத்து அவங்க மூட்டையில கொட்டினாங்க. நான் ஃபர்ஸ்ட் இருந்து நான் போடுறேன், நீ ஃபர்ஸ்ட் இருந்து அரிசி வாங்கிக்கோன்னு நான் கேட்டதுக்கு அப்புறம், கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் 10 கிலோ தனி, 10 கிலோ தனி, எனக்கு அதுக்கப்புறம் 20 கிலோ அரிசி கொடுத்தாங்க. எனக்கு முன்னாடி நான் கேள்வி கேட்கவோ எனக்கு 20 கிலோ அரிசி கரெக்டாக வந்து. எனக்கு முன்னாடி எத்தனையோ பேர் வாங்கி பண்ணாங்க வயசானவங்களாம். அவங்களுக்குலாம் இப்போ அந்த அந்த அரிசின்றது அந்த விஷயம்ன்றது தெரியுமான்னு கூட தெரியாது. இந்த மாதிரி எத்தனை பேருக்கு கண்ணுக்கு தெரியாம.